இந்த எழுத்துக்கள் தான் ஓ இது மாதிரி. இதை இந்த ஓங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், பிரணவ சப்தத்தை குறிக்கும் அப்படின்னு. ஆ உ இம் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களும் குழந்தைகள்லாம் சொல்லும். இது சொல்லும் பொழுது ஒரு வைப்ரேஷன்ஸ் ஆனது உண்டாகும். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற பேச்சிலேயே நிறையா வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கோவிலுக்கு வந்து உணரணுங்கிறது கிடையாது, வீட்டிலேயே உணரலாம். வீட்டில் உள்ள ஹாலுக்கும் வீட்டில் உள்ள பெட்ரூமுக்கும் உள்ள வைப்ரேஷன்ஸ் டிஃப்ரென்ஸ், வீட்டில் உள்ள பெட்ரூமுக்கும் வீட்டில் உள்ள கிச்சனுக்கும் உள்ள vibration difference, hall, kitchen, bedroom இதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய இடம் வீட்டில் உள்ள சுவாமி ரூம். எதுக்காக சாமி ரூமில் அவ்வளோ வைப்ரேஷன்ஸ் இருக்குது? ஒரே அந்த வீட்டுக்குள்ளே தான் அந்த ரூமும் இருக்குது, இல்லை இந்த ஒரு சாமி அலமாரியும் இருக்குது. அந்த இடம் மட்டும் ஏன் அவ்வளோ திவ்யமாக இருக்குது? காரணம், அந்த இடத்துக்கிட்ட எப்பொழுதும் வாசனை திரவியங்கள், அதாவது ஊதுபத்தி ஏற்றுறோம், சாமிக்கு புஷ்பங்களை போடுறோம். அந்த இடத்துக்கிட்ட நின்று இதர வார்த்தைகள் எதுவும் நம்ம பேச மாட்டேங்கிறோம். அந்த இடத்துல நின்னாலே ஒரு பாசிட்டிவ் ஒரு வார்த்தைகளை பேசுறதுனால அந்த இடம் வந்து ஒரு அமைதி. மயா அமைதியிலேயே நிறையா விதம் இருக்குது. மயான அமைதின்னு ஒரு அமைதி இருக்குது, நிசப்தமான அமைதின்னு ஒரு அமைதி இருக்குது, சாத்வீகமான அமைதின்னு ஒரு அமைதி இருக்குது. இது வந்து சாத்வீகமான அமைதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அந்த அமைதி எந்த அளவுக்கு வைப்ரேஷன்ஸை கொடுக்குதோ அந்த அளவுக்கு இந்த நாம ஜபமானது வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். நாம ஜபம்னா என்ன ஜபம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்.